வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல் நீ உன் இனத்தாரிடத்திலும் உன் வீட்டாரிடத்திலும் போய் கர்த்தர் உனக்கு இறங்கி உனக்கு செய்ததெல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார். அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளை எல்லாம் தெக்கப்போலி என்ற நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். ஹல்லேலூயா. ஒரு காலத்துல எல்லாரும் வேதனைப்பட்டார்கள். யாரை பார்த்து? அந்த மனிதனை பார்த்து. லேகியோன் பிசாசு பிடித்திருந்தவனை கண்டு எல்லாரும் வேதனைப்பட்டார்கள். ஐயோ, அந்த மனிதன் இப்படி இருக்கிறானே, கூக்குரல் என்று கொண்டிருக்கிறானே, கல்லறைகளில் குடியிருக்கிறானே, இவனை அடக்க ஒருவனும் இல்லாது இருக்கிறானே, இவன் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறானே என்று சொல்லி அங்கே வேதனைப்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது அவனுடைய காரியத்தை பார்த்த பொழுது எல்லாரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. எல்லாரும் அவனை கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து பயந்தவர்கள், நம்மை பார்த்து வேதனைப்பட்டவர்கள் மத்தியிலே நம்மை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை மாற்றுவார். நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில இந்த லேகியோன் பிசாசு பிடித்திருந்த மனிதனை போல அநேக வேதனைகள் உண்டு ஆண்டவரே, அநேக பாடுகள் உண்டு ஆண்டவரே, அநேக கண்ணீர்கள் உண்டு ஆண்டவரே. நீங்கள் உண்மையாக இன்று தேவனிடத்திலே நீங்கள் ஜெபித்தால் உங்களுடைய வாழ்க்கையில இயேசு வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். உங்களுடைய சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். உங்களை பார்க்கிறவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவிலே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஓ, இந்த வியாதியுள்ள மனிதனா எப்படி சுகம் பெற்றான் என்று சொல்லி ஆச்சரியப்படுவார்கள். இப்படி நிம்மதி இல்லாமல் சண்டையோடு கூட இருந்த அந்த குடும்பம் இப்பொழுது சந்தோஷமாய் இருக்குது என்று சொல்லி ஆச்சரியப்படுவார்கள். எல்லாரும் ஜெபம் பண்ணலாமா? பரலோக தேவனே, அப்பா, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து நாங்கள் அறிவித்திருக்கிறோம் ஆண்டவரே. இதோ வேதனையோடு கூட குழப்பத்தோடு கூட நிம்மதி இல்லாது இருக்கிற அநேகர் இந்த இடத்துல வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கையை நீர் மாற்றுவீராக. வாழ்க்கையை மாற்றுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையை மாற்றுவீராக. அவருடைய கண்ணீரை துடைப்பீராக. அவருடைய வேதனைகளை மாற்றுவீராக. போராட்டங்களை மாற்றுவீராக. நிம்மதி இல்லாத நிலைமையை மாற்றுவீராக. வியாதியின் கூறுகளை மாற்றுவீராக. ஆண்டவர் விடுதலை தருவீராக. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் விடுதலை ஆக்குவீராக. இதோ இந்த இடத்துல முழங்கால் படியிட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விடுதலையாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் விடுதலையாக்குவீராக, நிம்மதியை கொடுப்பீராக, வியாதிகளை மாற்றுவீராக, வேதனைகளை மாற்றுவீராக, போராட்டங்களை மாற்றுவீராக, கண்ணீர்களை மாற்றுவீராக ஆண்டவரே.
என் தேவனே, நீர் இரக்கம் செய்வீராக, இரக்கம் செய்வீராக. வேதனைகள் மாறட்டும் ஆண்டவரே, போராட்டங்கள் மாறட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டு நீர் அப்படியே செய்வதற்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வீட்டிலே சமாதானமே, இயேசு வந்த வீட்டிலே சண்டை இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே அன்பு இல்லையே, இயேசு வந்த வீட்டிலே சந்தோஷமே, இயேசு வந்த வாழ்க்கையில் சந்தோஷமே, இயேசு வந்த வாழ்க்கையில் ஆசீர்வாதமே, இயேசு வந்த வாழ்க்கையில் ஆச்சரியமே, இயேசு வந்த வாழ்க்கையில் ஆசீர்வாதமே. ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்காக இப்ப பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு பிஸ்கட் கொடுப்பார்கள். சாப்பிட்டு அஹ், கடந்து செல்லுங்க. யாருக்காவது ஜெபம் பண்ணணும்னா வாங்க, உங்களுக்காக விசேஷமா ஜெபம் பண்றோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா.